கள்ளக்காதலுக்காக பெற்ற குழந்தைகளை கொலை செய்த அபிராமி உண்மையான அன்புக்கு ஏங்கியது அவர் FaceBook பதிவின் மூலம் தெரிய வந்திருக்கு. தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது அபிராமி செய்த கொலைகள்தான். இன்றைக்கு மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பாக பேசப்படுகிறது. ஏதோ ஒரு விஷயத்தை தொடர்ந்து சிந்தித்து கொண்டே இருந்தால் கடுமையான மன அழுத்தத்திற்கு ஆளாகி மிருக மனநிலைக்கு வந்து இந்த கொலைகளை செய்ய அவர் துணிந்திருக்கலாம் என்று மனநல மருத்துவர்கள் கூறுகிறார்கள்.
அபிராமி கடந்த பிப்ரவரி மாதம் தன்னுடைய FaceBook பக்கத்தில் உருக்கமாக காதலர் தின பதிவை ஒன்றை ஷேர் செய்திருக்காங்க. ஆண்களே, உங்கள் மனைவியின் கையை பிடித்து பாருங்கள். திருமணமாகி 35 வருடங்கள், அவருக்கு 61 வயது. கடந்த மாதம் ஓய்வு பெற்ற அவர் மனைவியோடு சாவகாசமாக இருக்கிறார். இத்தனை காலம் வேலை, பணம் என்று கடுமையாக உழைத்தவர் தற்போதுதான் மனைவியுடன் சாவகாசமாக அமர்ந்து பேசுகிறார். மனைவியிடம் கணவன் கூறுகிறார், உன்கிட்ட மனசு விட்டு பேசி எவ்வளவு காலமாச்சு, உன் கைப்புறா வெட்டு காயமா இருக்கே, நகம் வெடிச்சிருக்கே, இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லையே என்கின்றார் கணவர். அதற்கு மனைவி, நான் எதை சொல்ல, 35 வருடத்தில் காய்கறி நறுக்கும் போது கத்தி கீறி இருக்கலாம், சூடு பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் என்னை இரவில் மட்டுமே பார்ப்பதால் இதெல்லாம் கவனிக்கவில்லை. கல்யாணமான புதிதில் உங்கள் மடியில் படுத்தேன், தற்போது மீண்டும் தலை வைத்து படுத்துக்கொள்ளவா என்று கேட்டாள். அதற்கு கண்ணீரோடு படுத்துக்கொள் என்றான் கணவன். இப்படி அந்த பதிவில் அபிராமி வெளியிட்டிருக்காங்க. இந்த பதிவை பார்க்கும்போது உண்மையான அன்பிற்கு அவர் ஏங்கி இருக்கலாம் என்று தெரிகிறது. ஒருவேளை இந்த பதிவை பார்த்து அபிராமியின் கணவர் அவரிடம் மனம் விட்டு பேசியிருந்தார் என்றால் அவரின் பிரச்சனைகளை தெரிந்திருக்கலாம், அவற்றை தவிர்த்திருக்கலாம் என்று சமூக வலைதளங்களில் பேசப்படுகிறது. மேலும் கொஞ்சம் பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.